நீண்ட நாட்களுக்கு பிறகு நம்மளுடைய மணிரத்னம் அவர்களின் இயக்கத்தில் வெளிவந்த படம் தான் காற்று வெளியிடை. இந்த படம் கார்த்தி நடிச்சிருந்தாரு. இந்த படம் அந்த அளவுக்கு சரியா ஓடல. அப்படி இருந்தாலும் தன்னுடைய அடுத்த படத்தை இயக்க துவங்கிட்டாரு நம்மளுடைய மணிரத்னம் அவர்கள். மணிரத்னம் அவருடைய அடுத்த படம் tamil மற்றும் தெலுங்கில் உருவாக இருப்பதாக செய்திகள் வெளிவந்த வண்ணம் இருந்து வந்துட்டு இருக்கு. இந்த படத்துல நம்மளுடைய ஐஸ்வர்யா ராய் தான் லீட் ரோல்ல பண்ண போறாங்களாம். அது மட்டும் இல்ல, ஐஸ்வர்யா ராயை முதல் முதல்ல இருவர் படத்துல tamil திரையுலகத்திற்கு அறிமுகப்படுத்தியவரே நம்மளுடைய மணிரத்னம் தான். அதனால மணிரத்னோட இந்த படத்துல ஐஸ்வர்யா ராய் நடிக்க இருப்பதாக செய்திகள் வெளிவந்துட்டு இருக்கு. இதே மாதிரி நம்மளுடைய தனுஷ் சார் அவர்கள் ஐஸ்வர்யா ராயை தன்னுடைய படத்துல நடிக்க சொல்றது கேட்டிருக்காரு. அது எந்த படம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா VIP 2 படத்துல தாங்க. VIP 2 படத்தோட ஷூட்டிங் வந்துட்டு ரொம்ப விறுவிறுப்பா நடந்து வந்துட்டு இருக்கு. இதுல வந்துட்டு நம்மளுடைய கஜோல் வந்துட்டு நெகட்டிவ் ரோல் பண்ணியிருக்காங்க. ஆனா கஜோலுக்கு முன்னாடி ஐஸ்வர்யா ராய் தான் நம்மளுடைய தனுஷ் கேட்டிருக்காரு. ஆனா தனுஷ் கூட நடிக்க முடியாது அப்படின்னு சொல்லி ஐஸ்வர்யா ராய் தனுஷை அவமானப்படுத்தி அனுப்பிச்சிட்டு இருக்காங்க. தனுஷ் கூட நடிக்க முடியாதுன்னு சொன்னவங்க தற்போது மணிரத்னம் இயக்கும் படத்துல வந்துட்டு நடிக்கிறாங்கன்னா அது தனுஷ்க்கு எவ்வளவு பெரிய அவமானமா இருக்குன்றத கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எது வந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.